உங்களுக்கு ஒன்று தெரியுமா உங்களுக்கு ஒன்று தெரியுமா ஐயா ராமதாஸுக்கு வயசு வந்து எண்பத்தாறாகி போச்சு. நாற்பத்தஞ்சு வருஷமாக அவர் அரசியலில் இருக்கார். அப்படி இருக்கும்போது அவர் கள்ளக்காதலி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிருபா மோகன் அப்படிங்கிற பாலியல் குற்றவாளி என்று அவன் மேலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ராமதாஸ் மேலே வந்து இந்த மாதிரி அவருக்கு வந்து கள்ளக்காதல் இருக்குது, அவங்க பேர் வந்து சுசீலா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய கண்டுபிடி பார்த்தீங்களா? அப்பா இப்படி தாண்டா கண்டுபிடிக்கணும் கரிகாலா. இதே நீ இந்த ஆராய்ச்சியை வந்து இவர் மேலே பண்ணுற ஆராய்ச்சியை, அண்ணன் சீமான் மேலே பண்ணுற ஆராய்ச்சியை அதே வந்து கலைஞர் karunanithi மேலே நீ வந்து பண்ணி பண்ண வேண்டியதானே. அவரும் தானே இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு மனைவி கட்டினாரு. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தயாலம்மா எப்படி கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லி அவர் மேடையிலே சொல்லியிருக்காரு. அப்போ அதை ஆராய்ச்சி பண்ணி நீ வந்து வெளியிட வேண்டியதானே. இல்லை யார் யாருக்கு வந்து எப்படி வந்து கள்ளக்காதல் வந்து பண்ணுறாங்க, நாடக காதல் வந்து எப்படி பண்ணுறாங்க, அண்ணன் சீமான் வந்து விஜயலட்சுமியை வந்து ஏழு முறை கருக்கலைப்பு வந்து பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ண, அதே மாதிரி இப்போ வந்து ஐயா ராமதாஸுக்கு வந்து சுசீலா அப்படிங்கிறவங்க வந்து கள்ளக்காதல் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிற. ஆனால் கலைஞர் karunanithi அவர்களுக்கு அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி கண்டுபிடிக்க மாட்டேங்கிற. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலினுக்கு அந்த மேலெல்லாம் கையை போட்டு என்னமோ பண்ணாரே அதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டேங்கிற. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் மேலேயும் அந்த மாதிரிலாம் கண்டுபிடிக்க மாட்டேங்கிற. நேராக யாராவது திராவிடத்தை எதிர்த்து பேசிட்டாங்க, ஒரு செகண்டு ஒரு விஷயம் பேசிட்டாங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு கள்ளக்காதல் முத்திரை ஏன்டா குத்திட்டு உட்காந்துருக்க? நீயே ஒரு உன் மேலேயே ஒரு பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் நீ வந்து போகிற போக்கில் வந்து எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து ஒரு கள்ளக்காதலி வந்து வச்சுருக்காரு, சீமானனை திராவிடத்தை ஏற்றி பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். சீமானை இப்போ எதுக்கு இவங்க விஜயலட்சுமி விஜயலட்சுமின்னு சொல்லி அழுதுகிட்டே இருப்பாங்க அப்படின்னா, திராவிடர்கள் அப்படின்னா யாருன்னா தமிழர் அல்லாதவர்கள் தமிழர்களை ஏற்றி பொழைக்கிறாங்க. திராவிடம் அப்படிங்கிறதே வந்து பிறமொழியாளர் வந்து தமிழரை ஏற்றி பொழைக்கத்தான், தமிழர்களை ஆளத்தான் அப்படின்னு சொல்கிறார்ல, அதனால அவர் வந்து கேட்டாசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியே திட்டமிட்டே வந்து விஜயலட்சுமி அப்படிங்கிற பெண்ணை வந்து அவருக்கும் இவங்களுக்கு எப்பயோ தொடர்பு இருக்கும். அதெல்லாம் முடிஞ்சு அவங்க ஒரு வாழ்க்கையில் இருப்பாங்க, இவர் ஒரு வாழ்க்கையில் வந்து இருக்கிறாரு. ரெண்டு குழந்தையும் ஒரு குழந்தைய வந்து பெற்றுட்டார் சீமானை. அப்போ கட்சி தலைவராக வளர்ந்து திராவிடத்தை அடிக்கும்போது என்னென்னா அவங்கள கூட்டிகிட்டு வந்து சீமான் வந்து சரியான நபர் இல்லை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த விஜயலட்சுமியை காசை கொடுத்து பேச வச்சது எல்லாமே இந்த குரூப்பு தான். அதுக்கு தான் அதர்ம மனோஜே அவங்க கேவலமாக திட்டியிருப்பாங்க விஜயலட்சுமி. அப்போ இவங்க என்ன அப்படின்னா யாராவது திராவிடத்தை ஏற்றி பேசிட்டாங்க அப்படின்னா உடனே கேட்டாசன் பண்ணணும், அவங்களுக்கு வந்து கள்ளக்காதல் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. புரியுதுங்களா? கள்ளக்காதல் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறத மிக முக்கியமான நபர் யாருன்னா இந்த கிருபா மோகன் அப்படிங்கிற பாலியல் குற்றவாளி என்று குற்றம் சுமத்தப்பட்ட இந்த ஆள். அப்போது என்ன அப்படின்னா இப்போ வந்து ஐயா ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா திராவிடத்தை மெயினாக ஏற்றிருக்காருங்க. அதில் வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுக்கல அப்படிங்கிற பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கல, அதை வந்து நான் வந்து ஓன்ட்ட கேட்கணுமா அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்களை வந்து பேசியிருக்காரு. இப்போ இது என்ன, இதை பேசிட்டார்ல, திராவிட ஏற்றுட்டார்ல, அப்போ அவருக்கு வந்து கள்ளக்காதல் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிப்போம். அவருக்கு நாற்பத்தஞ்சு வருஷமாக அரசியல் இருக்கார், இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்ததே இல்லை. ஆனால் திராவிடத்தை எதிர்த்து திராவிடத்தோட மெயினாக அடித்த உடனே வந்துட்டாங்க, இவருக்கு வந்து கள்ளக்காதல் இருக்குது அப்படின்னு சொல்லி. மொட்டு மொத்தமாக திராவிட அரசியல் என்ன அப்படின்னா தங்களை ஏற்று யாராவது பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பெண்ணோட தொடர்பு இருக்குது, இந்த பெண்ணோட தொடர்பு இருக்குன்னே பேசுவாங்க. ஆனால் இவங்க தலைவர்களுக்கு ஈவேரா அவர்களுக்கு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன் கொந்தளிப்பான். ஈவேரா அவர்களுக்கு வந்து எழுபது வயசாகி போச்சு, அவருக்கு எதுக்கியா கல்யாணம், முப்பது வயசு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி அந்த பெண்ணோட வாழ்க்கையை வந்து சீரழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம யதார்த்தமாக தான் சொல்லுவோம். ஆனால் அவங்க என்ன மன ஒத்து கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படிம்பாங்க. ரைட்டு, மன ஒத்து கல்யாணம் பண்ணால் கூட ஒரு பார்வையில் பார்க்கும்போது எழுபது வயசால எதுக்கு முப்பது வயசால கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி இயற்கையாக கேள்வி வரும். அதுவே தப்பு, ஐயோ அப்படிலாம் எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவானுங்க. ஆனால் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் சுசீலா அவர்களுக்கும் துவங்கிய போ எந்த தொடர்பு இருக்கா என்னன்னே தெரியாது, நாற்பத்தஞ்சு வருஷமாக தெரியாது. ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கள்ளக்காதலி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இதுதான் அவங்களோட அரசியல். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து எருமை சூர்யா அப்படின்னு சொல்லிங்க, சூர்யா சேவியர்னு ஒருத்தன் எரும மாடுங்கிற அளவுக்கு பேசுகிறான். karunanithi காலில் வந்து ஐயா ராமதாஸ் வந்து நாய் படத்தை போட்டு அந்த மாதிரி வந்து பரப்புகிறாங்க. கரெக்டாக பொம்பளை கூட்டு வந்துடுவாங்க. ஒரு பெண்ணோட தொடர்பு இருந்தார் ஐயா ராமதாஸ், எண்பத்தாறு வயசாகி போச்சு. இதுக்கு முன்னாடி வரையும் அந்த விமர்சனம் வந்து வைக்க வைக்க முடியல. இன்றைக்கி திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவரை கூட்டு வந்து வச்சுக்கிட்டு பேச அவரை பேசு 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 காசு தர பேசு பேசு பேசுன்னு அவரை ஏற்றி விட்டு பேச வைக்கிறாங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. காசுக்காக தான் அந்த நபரும் பேசுகிறாரு அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. அப்போது இதுலேருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியதான், இந்த கிருபா மோகன் போன்றவர்கள் இவங்கெல்லாம் வந்து பாலை ரீதியாக தான் தமிழ் தேசியர்களை வீழ்த்த நினைப்பாங்க. அப்போ தமிழ் தேசியர்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா டீப்பாக அனாலிசிஸ் பண்ணி திராவிட தலைவரை பற்றி நீ பேசிட்டு அதுக்கப்புறம் தமிழ் தேசிய தலைவரை பற்றி பேசு. ஃபஸ்ட்டு நீ கலைஞரை பற்றி பேசு, பெரியாரை பற்றி பேசு, அண்ணாவை பற்றி பேசு. அண்ணா என்ன சொன்னார், நான் படிதாண்டா பத்து, அவங்க வந்து படிதாண்டா பத்தினியும் கிடையாது, நான் முற்றுந்துற முனிவன் கிடையாது அப்படின்னாரு. அதே மாதிரி நம்ம உதயநிதி இன்பநிதி வரை எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பேசுங்க, புரியுதுங்களா? அப்போ தான் நாங்கள் நம்புவோம், இல்லைன்னா நம்ப மாட்டோம் அப்படிங்கிறது இந்த காணொலியில் வந்து தெரிஞ்சுங்க. இது குறித்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.